அப்பா ஆத்தா இல்லாத ஒண்ண ஆதரிச்சு படிக்க வச்சமே, அதுக்கு நீ வாங்கி கொடுத்த மரியாதை பத்தாதா? இப்ப வேற வந்துட்டான் ஓடுகாலி. வேத்து ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணிக்க வாண்டான்னு அப்பவே தலை தலைன்னு அழிச்சுக்கிட்டேன். கேட்டியா? இப்ப ஏண்டி வந்து எங்க புராணனை வாங்குற?
நடந்தத மறந்துடுங்க அத்தை. ஒரு வரி கொடுத்துட்டு வந்து நிக்கிறேன். நொந்து போன எங்களுக்கு நீங்க தானே அத்தை ஆதரவு.
ஐயோ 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 ஐயோ, அத்தை அத்தைன்னு ஆயிரம் தடவை சொல்றாள். நான் என்ன பாவத்தை பண்ணேன்? எல்லாம் இந்த மனுஷனை கட்டிக்கிட்ட தோஷம் தான். ஓடி போனவெல்லாம் என்ன வந்து அத்தைங்கிறா.
மாமா, நீங்களாவது அத்தைக்கு சொல்லுங்க மாமா.
மாமா என்ன சொல்றது, மச்சான் என்ன சொல்றது? இடிச்சு புறம் அடிச்சு போடி வெளியில.
இருடி. அம்மா காவேரி, உன் மேல எங்களுக்கு அன்பு இருந்தா கூட இப்போ உன்னை வச்சு காப்பாத்த முடியாத நிலையில இருக்கிறோம். நீ முன்பின் தெரியாதவனை கட்டிக்கிட்டு ஓடுன உடனே அதை மறைக்கிறதுக்காக சொந்தக்கார வீட்டுக்கு போனா குளத்துல விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லிட்டோம்.
இப்ப தாய் பிள்ளையுமா வந்து நின்னா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? போடி வெளியில, போடி வெளியில.
அடடே, இருடி, நான் சொல்றதை காட்டு. அட அட நான் சொல்றதை காட்டு. அட அட சொன்னது கேளுடி. அட என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
இந்த பிள்ளைய மட்டுமாவது வச்சு காப்பாத்துங்க.
சுமாரடி, நீ ஏன் இங்க இருக்க கூடாதுங்கிற புள்ள என்னடி புள்ள? இங்க பாரு, வயசு வந்த பொண்ண ஒண்ணு வீட்டுல வச்சிருக்கிறோம். அது விளையாட வேண்டிய பொருள். அதனாலதான் சொல்றேன், மரியாதை நீ வெளியே போ.
மாமா, நாங்க வேற எங்க மாமா போவோம்?
ஏன் ஆறு குளத்து கூட ஊர்ல பஞ்சமா இருக்கு, போய் விழுந்து சாவு. போடி, ஓடணும் உனக்கு தெரியல. போங்க நீங்க, போங்க நீங்க. இங்க என்ன பயந்து வந்து போங்க நீங்க. சண்டாளி.
அம்மா.
அம்மாவுக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. அழாதேம்மா.
அழாதம்மா. சார், என் தங்கச்சிக்கு எப்படி இருக்கு சார்?
சீரியஸ் ஒண்ணும் இல்லை.
சார்
பார்க்கணுமா?
ஆமா சார்.
உள்ள வாங்க.
நன்றிங்க. தங்கச்சி, தங்கச்சி.
தலையில அடிபட்டுக்கிறனால இன்னும் மயக்கம் தெரியல.
டாக்டர் சார், நீங்க தான் என் தங்கச்சியை காப்பாற்றணும். என் தங்கச்சி குணமாகலைன்னா என் வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட நான் நிம்மதியா இருக்கவே முடியாது.
மனசை அலட்டிக்காதீங்க, கூடிய சீக்கிரம் குணமாயிடும். இப்ப உங்களுக்கு ஓய்வு தேவை, குழந்தைய கூட்டிட்டு போங்க.
சரி சார். அம்மா,
பாபாலு, இத்தனை நாளா எங்கப்பா போயிருந்த?
ஆபீஸ் வேலையா அவசரமா வெளியூர் போக வேண்டியிருந்ததும்மா.
இந்த குழந்தை யாரு?
இது என் நண்பருடைய குழந்தை. அவர் திடீர்னு செத்துட்டாருமா.
ஐயோ பாவம்,
அவர் ரொம்ப நல்லவருமா. என் கண்களை திறந்தவர், என் வாழ்க்கையை மாற்றி அமைத்த உத்தமரம்மா.
எப்படிப்பா செத்து போனாரு?
எப்படி செத்தார் அம்மா? அவர் மாரடைப்பால செத்துட்டாரும்மா.
போய் எங்க அப்பா கீழே விழுந்து செத்து போயிட்டாருன்னு சொன்னாங்களே.
பாப்பா, எங்க பாலு பொய் சொல்ல மாட்டாமா. பாவம், குழந்தைக்கு என்னப்பா தெரியும், நடந்ததை சொல்லு.
கணவர் இறந்ததும் அந்த அம்மாளுக்கு மூளை அதிர்ச்சி ஏற்பட்டுட்டது. உடனே ஆஸ்பத்திரி சேர்த்துட்டேன். அம்மா, அவங்க குணமாய் திரும்பி வர்ற வரையிலும் குழந்தை இங்கே இருக்கட்டும்மா.
இருக்கட்டப்பா, அனாதைகளை காப்பாத்துறது தான் பெரிய தர்மம். உனக்கு அந்த நல்ல எண்ணம் இருக்கிறத பார்த்து என் மனசு பூரிப்படையுது. உன்னை என் மகன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன் பாலு, பெருமைப்படுறேன்.
ஐயோ, பொம்பளை தொட்டு விட்டாளே, பொம்பளை தொட்டு விட்டாளே. அட கடவுளே, அல்லா, நான் என்ன செய்வேன்? பொம்பளை தொட்டுட்டாளே, இக்கல போட்டுருமா, நான் எடுத்துக்கிறேன், இக்கல போட்டுருமா.
பொம்பளைங்க என்ன உனக்கு ஆகாதா? என்ன ஐயா இது, பொம்பளைங்களை தெய்வமாவும் தாயாவும் கொண்டாடுறாங்க. பெண்ணுன்னா பேயும் இறங்கும்.
இறங்கு இறங்கும், மரத்துல இருந்து இறங்கி வந்து உங்களையும் அது கூட்டத்துல சேர்த்துக்கிட்டு டான்ஸ் ஆட போவோம். கொண்டாங்க. நான் ஒரு பெண்ணால வஞ்சிக்கப்பட்டேன். அனார்கலிங்கிறது அவளுடைய பேரு. அழகுல அதிரூப அமராவதிக்கு அக்காளுக்கு அக்காவன் நல்லவதான். என்ன செய்கிறது, ஒரு தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டான். அதை உண்மைன்னு நம்பி நான் அந்த வீட்டுக்கு போனேன்.
ஐயோ,
அந்த வீட்டுல இருக்கிறவன் சாத்துக்குடி வியாபாரி போல இருக்கு. என் உடம்பு தோலை உரி உரின்னு உரிச்சு விட்டான்.
ஐயோ,
தொடாத. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு சாத்துக்குடியா கிளம்பிக்கிட்டு இருக்கு. காயம் காயம்.
காயமே இது பொய்யடா, காயமே இது பொய்யடா.
நிறுத்தியா? ஏயா, காயம் பொய்ன்னு சொன்னதே தப்பு, அதுல டா வேற போடுறேன். இது பொய் காயமா? இது நான் கட்டு போட்டு இருந்தது எங்க பார்த்த நீ?
இது ஏட்டிலே உள்ளதப்பா.
ஏன் ரோட்டிலே பாடுற? இதை வீட்டிலே பாடு.
அப்பனே,
அப்ப ஏயா எனக்கு இவ்வளவு உயரம் மாவனா இருக்கிறான்.
பட்டினத்தார் பாடலப்பா.
பட்டின பட்டணத்தார் பாடலாம். ஓஹோ, மெட்ராஸ்காரவங்க பாட்டா? போ நைனா போ, ஒய்ங்கா போ, நேரா தெருல கண்ணிக்கு போ.
என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
உன்னை எதுக்கு மன்னிக்கிறது?
உங்களை ஏமாத்தின அனார்கலி நான் தான். I am so sorry.
Anarkali, என்ன படாத பாடுபடுத்தி உன் மனசார பார்த்துட்டு இல்ல அனார்கலி. உன்னை முத முதலா எந்த பஸ் ஸ்டாண்டுல சந்திச்சேனோ அதே பஸ் ஸ்டாண்டுல போய் என்னுடைய உயிரை என்னுடைய உயிரை என்னுடைய உயிரை.
வேண்டாங்க, என்னங்க என்னங்க, நான் சொல்றது கேளுங்க.
ம்
முதல்ல டாக்டர் கிட்ட போவோம் வாங்க.
வேண்டாம். அனார்கலியோட அன்பை பெற முடியாதனா எப்படி உயிரோட இருக்க முடியும்? எப்படி உயிரோட இருக்க முடியும்?
இல்ல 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 இல்ல, உங்களை காதலிக்கிறேன்.
எப்படி?
உம், நிச்சயமா கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
கல்யாணமா? நிஜமாவா? எங்க சத்தியம் பண்ணு. ஓ கட்ட இந்தா கை நடி.
சத்தியமா.
ஆஹா, அனார்கலி, உன்னுடைய சம்மதத்தை கேட்ட உடனே இந்த உடம்புல இருந்த பெருங்காயம் எல்லாம் வெறுங்காயமா மாறி போச்சு. இந்தா இத புடி, உரி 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 உரி.
என்ன இது?
ஆ, இன்னும் ஜாஸ்தியா இருக்குது, பயப்படாத. சுத்து, எடு, புடி, இரு. ஐயோ எப்பா, இரு இரு.
ஐயோ, என்ன ஏமாத்திட்டீங்களே.
என்ன? நீ மட்டும் தப்பான அட்ரஸ் கொடுத்து என்ன ஏமாத்தலாமா? ஏமாத்தலுக்கு ஏமாத்தலு தீந்து போச்சுது. இப்ப காதல் மிச்சமாயி போச்சு. அனார்கலி, <laughs> வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஆள் இல்லாத இடத்துல ஆனந்தமா ஜாலியா பாடிக்கிட்டு இருப்போம். போலாமா? போடு.